இறங்கும். இறங்காம மேலே வர்ற முயற்சி பண்ணும்போது திடீர்னு நாசிக்கு ஏறுறது, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர்றது, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. சாயங்காலம் அஞ்சு டு ஆறரைக்குள்ளே எடுத்துக்கோங்க. சாப்பிட்ற டிஃபன் டைமை முடிஞ்ச வரைக்கும் எட்டு மணிக்குள்ளே முடிச்சுக்குங்க. அதுக்கு மேலே ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஒரு டம்ளரில் உங்களுக்கு பாலை எதன்னு குடிச்சுக்குங்க. எதை நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, தூங்குறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் டிஃபன் சாப்பிட்ருக்கணும். நீங்கள் பன்னெண்டு மணிக்கு தூங்க, வீக்காத்தால் ரெண்டு மணிக்கு தூங்க, அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் தூங்குற நேரம் நீங்கள் சாப்பிட்டதுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா இருக்கிற மாதிரி இருந்தால் மேலும் மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கலாம். நீங்கள் சாப்பிட்ற இஞ்சி சாறு, சு என்ன சொல்கிறது, வெரைட்டியாக வயிறை குறைக்கிறதுக்காக சாப்பிட்ற எல்லா ஐட்டமுமே காலையில் நீங்கள் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, நீஸ் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டோ இல்லை டிஃபன் சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கம்மி பண்ணுற முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வெயிட்டாக சாப்பிடாம லைட்டாக சாப்பிடுங்க. நீங்கள் மட்டன் சாப்பிட்றேன், சிக்கன் சாப்பிட்றேன், ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன், எங்கள் பிள்ளை வரைக்கும் எல்லாத்துக்குமே நான் அந்த சைடில் தான் உட்காந்து நான் கேட்டுட்ருக்கிறேன். எல்லாரும் அதை நைட்டு மட்டும் ஹெவியாக எடுத்துக்காதீங்க. நைட்டு சாப்பிடாம ப இன்னொரு விஷயத்த நான் முக்கியமான விஷயம் சொல்லணும். சரிங்களா? நைட்டு வந்து ஹெவியாக அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. எடுக்கும்போது ஏன்னா நான் தான் சொல்கிற மாதிரி டைஜஸ்ட் ஆகும்போது நம்மளுக்கு டைம் தேவைப்படுது அதுக்கு. சரியா? நம்மளுக்கு ஒரு விழிப்பு நிலை அல்லது இப்போ ஒரு சுவாசம் பண்ணுறதுக்கு ஒரு தொண்டை ஒரு ஓப்பன் ஸ்டேஜ் ஒரு ஏப்பமே வருது, ஒரு இதே ஆகுது அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். இறுக்கமான ஆடைகளை எல்லாம் போட்டுருக்கூடாது இரவு நேரத்தில். சரிங்களா? அப்போ தான் நமக்கு ஏப்பம் வந்தாலும் குசுவு வந்தாலும் மடார்னு வெளியில் போகும். இல்லை எல்லாத்தையுமே அடைச்சிட்டு இப்படி கிண்டுன்னு இருக்கு அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒருத்தர் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே திறந்து பிடிச்சிட்டு போயிட வேண்டியதுதான். சரியா? அது என்னடா நம்ம இப்படி சொல்கிறோமே நல்லா நினைக்காதீங்க. அந்த மாதிரி உசுருக்கு உழ வைக்கிற மாதிரி எதையுமே பண்ணாதீங்க. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சில விஷயங்கள்லாம் நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெட்டு வெடுக்குன்னு எதையாவது பேசினா தான் இதை விட மோசமாக பேசுகிறவங்களதெல்லாம் அப்படி கேட்குறீங்களா, இதையும் கொஞ்சம் கேளுங்க. கேட்டுட்டு உங்களோட உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப பக்குவமாக பயன்படுத்திங்க. இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு வயிறை பற்றின கிளியரன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சாயங்காலம் அஞ்சு மணி டு ஆறு மணி ஆறரைக்குள்ளே சாப்பிடுங்கன்னா, காலையிலேருந்து உள்ளே ஏதாவது போட்டு போட்டு ஃபுட்டை அமுத்தி வச்சுருப்பீங்கல்ல, அப்போ இந்த ஆசிட் பொருள் மாதிரி இருக்கிற லெமன் ஜூஸோ ஒரு காஃபியோ அல்லது நீங்கள் சொல்கிற அந்த நெல்லிக்காய் ஜூஸ் இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா அந்த போய் அந்த ஃபுட்டை அப்படியே டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் வெறும் வயிற்றுலேயே போட்டுன்னு போட்டு நான் பீட்டே கிடந்தீங்கன்னா அங்கே கேஸு தான் இருக்கும், ஒன்றும் இருக்காது. அந்த கேஸ் வேக வெளியே போகிறக்கு முடியாமல் தான் திடீர் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு நிறையா பேர் இறந்து போகிறதுக்கு மெயின் ரீசனே அதுதான். இது கேட்கும்போது பைத்தியகாரத்தனமாக இருக்கலாம். ஏன் ஒரு